Hi friends, welcome to Nirai Kitchen. இன்றைக்கி நம்ம நிறை கிச்சனில் என்ன சமைக்க போகிறோம்னா முருங்கைக்கீரையை வச்சு சூப் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். முருங்கைக்கீரை சூப்புக்கு ஃப்ரெஷ்ஷாக முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு. பூண்டு இஞ்சி எல்லாமே நான் அம்மியில் வச்சு தான் தட்டிக்கிட போகிறேன். நான் தட்டிட்டு காமிக்கிறேன். இப்போ வெங்காயத்தை தட்டிக்கிட போகிறேன். நானாக தான் வீடியோ எடுக்கிறேன், பசங்க தூங்குறாங்க. நான் தட்டிட்டு காமிக்கிறேன். வெங்காயத்தை இந்த அளவு ஒன்றெண்டாக தட்டிக்கிடணும். இப்போ பூண்டு இஞ்சியை தட்டிக்கிட போகிறேன். தட்டிட்டு காமிக்கிறேன். பூண்டு இஞ்சியை இந்த அளவு தட்டினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிளகு சீரகத்தை அதே மாதிரி தட்டிக்கிட போகிறேன். இந்த அளவு தட்டிக்கிட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முருங்கைக்கீரையும் நான் லைட்டாக தட்டிக்கிட போகிறேன். தட்டிக்கிட்டால் அதோட சாறு வந்து நம்மளுக்கு நல்லா கிடைக்கும். சாறு இறங்கினா தான் அதோட எஃபெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும். அதனால தான் லைட்டாக தட்டிக்கிட போகிறேன். தட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு லைட்டாக நச்சுக்கிட்டால் போதும். அப்போ தான் அதோட சாறு வந்து நம்மளுக்கு நல்லா க்ரீன் கலரில் கிடைக்கும். முருங்கைக்கீரை இந்த அளவு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயம் தட்டியிருக்கேன். மிளகு சீரகம் தட்டிட்டேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கேன். இப்போ எல்லாமே ஒன்றா போட்டு வேக வைக்கணும். இப்போ நான் நாலு பேர்த்துக்கு தான் செய்ய போகிறேன். நாலு பேர்த்துக்கு ஆறு டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன்.
ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ தட்டி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி இஞ்சி வெங்காயம், தக்காளி போட்டு அடுப்பில் வேக வச்சிடணும். நல்லா கொதிக்கட்டும். சூப்புக்கு தேவையான கல்லுப்பு கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள். நல்லா ஒரு டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் நாலு பேருக்கு நாலு டம்ளர் வச்சுருக்கேன். நாலு பேருக்கு நாலு டம்ளர் வேணும்னா நம்ம ஒரு ஆறு டம்ளர் தண்ணி வைக்கணும். ஆறு டம்ளர் வச்ச தண்ணி நாலு டம்ளர் வற்றணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதி வரணும். அந்த ஆறு டம்ளர் தண்ணி நாலு டம்ளர் தண்ணியாக வரணும். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கீரை, தக்காளி எல்லாம் நீங்கள் அம்மிக்கல்லாட்ட நீங்கள் மிக்சியில் போட்டு எல்லாமே ஓரடி அடித்தா போதும். ரொம்ப மையாக நசுக்கணும்னு தேவை கிடையாது. லைட்டாக ஒரு அடி அடித்தாலே போதுமானது தான். பாருங்கள், நல்லா கொதி வரப்போகுது. நல்லா கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கணும். கீரை வெந்து கீரையில் உள்ள சாரெல்லாம் நல்லா இறங்கணும். இந்த கீரை சூப்பு வந்து காலையில் டீக்கு பதில் ஆளுக்கு ஒரு டம்ளர் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தி. கீரை சூப்பு வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னா பிளட்டோட அளவு வந்து ஜாஸ்தியாகும். சில பேருக்கு கீரையே கிடைக்காம கீரை பொடி கூட யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. நானே முந்தி அப்படி தான் யூஸ் பண்ணேன். கீரை பொடி தான் வாங்கி வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் இந்த வீட்டுக்கு வந்த பிறகு தான் எனக்கு கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சு. இப்போ நம்ம கார்டன்லேயே ஒரு முருங்கை குச்சி வச்சு தழுத்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொதி வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா பத்து நிமிஷம் கொதித்த பிறகு தான் நம்ம முணுக்கி வச்சிருக்கிற ஜீரகம், மிளகை போடணும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா பத்து நிமிஷம் கொதிச்சிருச்சு. நம்ம வந்து எங்கே வச்ச தண்ணி எவ்வளோ குறைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ முணுக்கி வச்சிருக்கிற ஜீரகம், மிளகை வந்து நம்ம சூப்பு கூட போட்டுக்கிடணும்.
மிளகு ஜீரகம் மிளகு ஜீரகம் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கலர் பாருங்கள், நல்லா க்ரீன் கலரில் இருக்குது. இன்னும் ஒரு அஞ்சே அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் வடிகட்டி குடிக்கலாம். இந்த முருங்கை சூப்பை வந்து வாரத்தில் ஒரு த்ரீ டைம்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இதோட எஃபெக்ட் தெரியும். நல்லா அஞ்சு நிமிஷம் கொதி வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வடிகட்டிட்டு காமிக்கிறேன். சூப்பரான முருங்கைக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சாப்பிடும்போது பெப்பர் தூள் கூட போட்டுக்கிடலாம். நான் ஏற்கனவே போட்டுட்டேன். இது கூட போட்டால் பசங்க குடிக்க மாட்டாங்க. நான் அப்படியே தான் கொடுக்க போகிறேன். உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க. நீங்கள் முருங்கைக்கீரை எடுக்கும்போது கசப்பில்லாத கீரை எடுத்துக்கோங்க. நான் யூஸ் பண்ணுற கீரை சுத்தமாக கசப்பே இருக்காது. கசப்பு இல்லாத கீரை எடுத்திங்கன்னா சூப் வந்து கசப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி கீரையை பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை சூப்பு வீட்டில் ரெடி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.